இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனத்தின் தலைப்பு, யோசித்து பாருங்களேன். நீங்க என்னவெல்லாம் செஞ்சீங்கன்னு யோசித்து பாருங்களேன். மாறாக அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக தன் நிலையை விட்டு மனிதனாக பிறந்து இரத்தம் சிந்தி பாடுபட்டு தன் ஜீவனை கொடுத்து உங்களை ரட்சித்தாரே. யோசித்து பாருங்களேன். நீங்கள் இயேசு கிறிஸ்து சொன்னதைப் போல செய்கிறீர்களா? நீங்கள் இயேசு கிறிஸ்து சொன்ன வாழ்க்கையை வாழ்கிறீர்களா? யோசித்து பாருங்கள். ஒரு தகப்பன் மிகவும் கஷ்டப்பட்டு தன் பிள்ளையை வளர்க்கிறார். தன் இரத்தத்தை எல்லாம் சைக்கிள் மிதித்து கஷ்டப்பட்டு தன் பிள்ளைகளை ஊட்டி வளர்க்கிறார். அந்த தகப்பனுக்கு நான் படுகிற கஷ்டம் என் பிள்ளைகள் படக்கூடாது, எப்படியாவது என் பிள்ளைகள் பெரிய படிப்பு படித்து பெரிய ஆட்களாக வேண்டும் என்று விரும்பினார். அவருக்கு ஐந்து பிள்ளைகள். ஐந்து பிள்ளைகளையும் ஒரே மாதிரி போஷித்தார். ஒரே மாதிரி கல்வி கொடுக்க தன்னால் இயன்றதை செய்தார். ஆனால் ஐந்து பேரும் தந்தையின் போதகத்தை கேட்காமல் அவர் அவர்கள் இஷ்டத்துக்கு வளர்ந்து வாழ்க்கையை சீரழித்து விட்டார்கள். அதற்கு தந்தையா பொறுப்பு? அதே போலதான் நம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் தன்னுடைய பிள்ளையாய் தன்னுடைய மகளாய் ஏற்றுக்கொண்டு நீங்கள் ஞானஸ்தானம் பெற்ற நாள் முதல் இந்நாள் வரை உங்களை போஷித்து கொண்டு தான் இருக்கிறார்.
அப்படி இருந்தும் நீங்கள் தேவனுடைய போதகத்தை சரியாக கடைபிடிக்காத காரணத்தின் நிமித்தம் உங்கள் வாழ்க்கையில் துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள். மாறாக இஸ்ரவேல் மக்கள் என்ன செய்தார் என்று பார்க்க போகிறோம். எஸ்ரா தீர்க்கதரிசியின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை பார்க்கும் பொழுது, கர்த்தவர் கர்த்தர் நல்லவர், இஸ்ரவேலின் மேல் அவருடைய கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர் தாங்க. இஸ்ரவேலா இருக்கிற உங்கள் ஒவ்வொருவரின் மேலும் அவருடைய கிருபை என்றென்றும் உள்ளது. அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளது உங்களுடைய தவறு. அந்த கிருபையை எப்படியாவது நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு சில குணாதிசயங்கள் நமக்கு வேண்டும். வேதம் என்ன செய்யக்கூடாது என்று சொல்லி கொடுத்ததோ அதை நாம் செய்யாமல் இருந்தாலே அந்த தேவனுடைய கிருபை உங்களுக்கு என்றும் இருக்கும். அந்த இஸ்ரவேல் மக்கள் பார்த்தீங்கன்னா அவரை புகழ்ந்து துதிக்கையில் மாறி மாறி பாடினார்கள் என்று எஸ்ரா மூன்று பதினொன்று சொல்லிற்று. அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு தெரியும், நான் கர்த்தரை புகழ்ந்து புகழ்ந்து பாடாமல் இருப்பேனே ஆகில் சாத்தானின் ஆதிக்கம் எனக்குள்ளே வந்துவிடும் என்று சொல்லி அவர்கள் நித்தமும் கர்த்தரை புகழ்ந்து கொண்டே இருந்தார்கள். அதனால்தான் கர்த்தருடைய கிருபையும் அவர்களோடு இருந்தது. அதே எஸ்ராவின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, நாங்கள் அடிமைகளாயிருந்தோம். இந்த மக்கள் ஆண்டவரை புகழ்ந்து புகழ்ந்து பாடி சுதித்த மக்கள், ஆண்டவருடைய கிருபை என்றும் இவர்களோடு இருந்த மக்கள் அடிமைகளாக இருந்தார்கள். ஆனாலும் அடிமைத்தனத்திலே எங்கள் தேவன் எங்களை கைவிடாமல் எங்களுக்கு உயிர் கொடுக்கவும். அந்த அடிமைத்தனத்தில் இருந்த அவர்களை தேவன் ஏன் கைவிடாமல் அவர்களுக்கு உயிர் கொடுத்தார் என்றால், அவர்கள் தேவனை புகழ்ந்து கொண்டே இருந்தார்கள்.
தேவனை சுதித்து கொண்டே இருந்தார்கள். தேவனும் அவர்கள் அடிமைத்தனங்களை உடைத்து அவர்களை காப்பாற்றினார். அதற்கு அவர்கள் பெரிய விலை கொடுத்தார்கள். என்ன விலை என்றால், தங்கள் உடலை ஒருக்கி உபவாசங்கள் செய்து ஆண்டவரை தங்களுக்குள்ளே வைத்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் போராடினார்கள். அவர்கள் உபவாசத்தை பற்றி வாசிக்க கேட்க போகிறோம். எஸ்ராவின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்திலே அதை தேடினோம். அவர்கள் எல்லோரும் உபவாசம் செய்து தேவனிடத்திலே அவர்களுக்கு என்னவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் தேடினார்கள். அடுத்த வசனம் சொல்லுது, எங்கள் விண்ணப்பத்தை தேவன் கேட்டு அருளினார். நீங்கள் தேவனிடத்தில் போய் தேடும் பொழுது உங்கள் விண்ணப்பத்தை அவர் கேட்டு அருள்வார். நீங்க தேவனிடத்துல போகணும். நிறைய பேர் என்கிட்ட சொல்றது என்னன்னா, பிரதர் நான் ஜெபிக்கிறேன், எனக்கு கிடைக்கல. நீங்க உங்க வீட்டில் உங்க பாவ வாழ்க்கையை விட்டு விடாமல், உங்களுடைய குணாதிசயங்களை விட்டு விடாமல், உங்கள் குணங்களை மாற்றாமல் அப்படியே நீங்கள் ஒரு நேரத்தை ஒதுக்கி வைத்து ஜெபித்து கொண்டே இருப்பீர்களே ஆனால் இயலாது. தேவனிடத்தில் போக வேண்டும், தேவனிடத்திலே தேட வேண்டும். அவ்வாறு தேவனிடத்தில் போய், ஆண்டவரே எனக்கு இந்த விண்ணப்பம் வேண்டும் ஆண்டவரே என்று நீங்கள் தேடுவீர்களே ஆகில் உங்கள் விண்ணப்பத்தை தேவன் கேட்டு அருள்வார். மீன் பிடித்து கொண்டிருந்த பேதுருவை பார்த்து தேவன் சொன்ன வார்த்தை, மீன் பிடிப்பதை விட்டு விடு, உன்னை மனிதர்களை பிடிப்பவர்களாய் மாற்றுவேன். அவன் தேவன் சொன்ன வார்த்தையை அப்படியே கேட்டான். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தன் மனைவி, தன் பிள்ளைகள், தன் ஆஸ்தி, தன் படகு, தன் வலை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அந்த தேவனுடைய வசனம் என்ன சொல்லிற்றோ அது இயேசு கிறிஸ்துவை அப்படியே பின் சென்று இயேசு கிறிஸ்து சொன்ன யாவற்றையும் கேட்டுக்கொண்டே இருந்தான். பிற்காலங்களில் அவன் பேதுரு மனிதர்களை பிடிப்பவர்களாக மாற்றினார்.
மாறினார். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைய காலகட்டங்களிலே நாம் அதிக அற்புதங்களை அதிசயங்களை காண முடிவது இல்லை. ஏனென்றால் நாம் தேவனை தேடுவது இல்லை. நாம் தேவனை தேடாமல் தேவனுடைய வசனங்களை தெரிந்து வைத்துக்கொண்டு ஜெபிக்கிறோம் ஒழிய தேவனை தேடுவதில்லை. அந்த காலத்தில் பார்த்தீர்களேயானால் ஆண்டவரோடு இருந்த ஒவ்வொரு அப்போஸ்தலரும் அதிசயங்களை செய்தார்கள், குணம் கொடுத்தார்கள், பேய்களை விரட்டினார்கள், நோய்களை நீக்கினார்கள். இன்று உங்கள் போதகர், என் போதகர், நீங்கள் அல்லது நான் அவ்வாறு செய்ய முடிகிறதா என்று சிந்தித்து பாருங்கள். ஒரு திராட்சை செடியில் இருக்கின்ற ஒரு திராட்சை கிளை நிச்சயமாக திராட்சை செடியில் இருக்கும் கிளையை தாங்கி இருக்குமேயானால் அது திராட்சை கனியை கொடுக்க வேண்டும். அவ்வாறு திராட்சை செடியின் கிளையில் இருந்து கொண்டு திராட்சை கனியை கொடுக்காமல் கசக்கின்ற பாகற்காயை கொடுக்குமேயானால் அது திராட்சை செடியில் நிலைத்து இல்லை. நீங்களும் நானும் திராட்சை செடியாய் இருக்கின்ற அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு இசைந்து இருப்போமேயானால், அவரோடே வாசம் பண்ணுவோமேயானால், அவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்த சகல அதிகாரங்களையும் வைத்துக்கொண்டு இயேசுவின் சீடர்கள் செய்த அற்புதத்தை நீங்களும் நானும் செய்ய முடியும். அவ்வாறு செய்ய முடியாமல் இயலாமல் போனதற்கு காரணம் என்னவென்றால், நீங்களும் நானும் தேவனை முழுமையாக தேடி அவரை நாடி அவரை பற்றி கொள்ளாத காரணத்தின் நிமித்தம் நமக்கு இவ்வாறு இருக்கிறது என்று சொல்வதில் தவறில்லை என்று கருதுகிறோம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இயேசுவின் சீடர்கள் யாரோ பள்ளிக்கூடம் வச்சு நடத்தலை, முதியோர் இல்லம் வச்சு நடத்தலை, ஏர் கண்டிஷனில் வாழலை, ஏர் கண்டிஷன் காரில் போகலை. ஏன்னா அவர்களுடைய தலைமை குரு எவ்வாறு வாழ்ந்து காட்டினாரோ அவ்வாறு அவர்களும் வாழ்ந்தார்கள். எனக்கு குடு குடு குடுன்னு யாருமே கேட்கல. ஏன்னா அவர்களுக்கு தேவையான மூன்று வேளை உணவை போகிற இடத்திலே மக்கள் கொடுத்தார்கள். கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் உழைத்து உண்டார்கள். யோசித்து பாருங்களே, நீங்கள் இருக்கின்ற இடம் இயேசுவின் சீடத்துவ இடமாய் இருக்கிறதா? நீங்கள் இருக்கிற இடம் இயேசு சொல்லிக் கொடுத்த வசனங்களை செயல்படுத்தி வளர்கிறதா என்று பாருங்கள். அப்போஸ்தலர்கள் இயேசுவின் வாழ்க்கையை குறித்து பிரசங்கம் செய்த பொழுது அநேகர் அவர்கள் சபையில் வந்து கூடினார்கள். சபை பெருகிற்று என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் இருக்கும் சபை அவ்வாறு பெருகுகிறதா? உங்களுடைய போதகர் இயேசுவை போல் இருக்கிறாரா? இயேசுவை போல் வாழ்கிறாரா? இயேசுவை போல் நடக்கிறாரா? யோசித்து பாருங்களேன். இந்த சிறப்பு செய்தி உங்கள் சிந்தனைகளை ஓடவிட வேண்டும். உங்கள் போதகர் இயேசுவை போல் இருக்கிறாரா? இயேசுவை போல் செயல்படுகிறாரா? இயேசு சொல்லிக் கொடுத்ததை போல் நீங்கள் செயல்படுகிறீர்களா? நெகேமியாவின் புத்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: ஆனாலும் நாங்கள் எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர்கள் நிமித்தம் இரவும் பகலுமாக தேவனை நோக்கி ஜெபம் பண்றாங்க. யார் நிமித்தம்? மக்களுக்காக, அவர்கள் குடும்பங்களுக்காக, அவர்கள் பிள்ளைகளுக்காக, அவர்கள் சபைகளுக்காக தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர்கள் நிமித்தம் இரவும் பகலுமாக ஜாம காக்கிறவர்களை நியமித்தோம். இந்த மக்களுக்கு ஒன்றுமே ஆகக்கூடாது, இந்த மக்கள் எல்லோரும் காக்கப்பட வேண்டும், எந்தவித தீங்கோ வாதையோ இவர்கள் கூடாரத்தில் அணுகக்கூடாது என்று இரவும் பகலுமாக ஜெபித்து ஜாமக்காரர்களை வைத்து காக்கிறவர்களாய் அவர்கள் இருந்தார்கள். உங்கள் போதகர்கள் அப்படி இருக்கிறார்களா? நீங்கள் அப்படி இருக்கிறீர்களா? நான் அப்படி இருக்கிறேனா? யோசித்து பாருங்களேன். இந்த உலக வாழ்க்கையின் நாட்டத்தை நோக்கியே நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
இந்த மூச்சு நிற்குமேயானால் உங்களுடைய பென்ஸ் கார், என்னுடைய கார் என்னோடு வராது. மார்ச்சரி வேனில் தான் உங்களையும் என்னையும் வின்சென்ட் பார்க்கர் வண்டியில் தான் எல்லாரையும் கொண்டு போவாங்க. அந்த வண்டி தான் எல்லாருக்கும், அந்த ஆறடி மண் குழி தான் எல்லாருக்கும், வேறுபாடே கிடையாது. நீங்கள் வேணால் சொல்லிக்கொள்ளலாம், நான் வேணால் சொல்லிக்கொள்ளலாம், நான் வசதியாக இருக்கிறேன், தேவனுக்கு பிடித்தவனாய் இருக்கிறேன், தேவன் சொன்ன காரியங்களை எல்லாம் செய்கிறேன் என்று தம்மட்டம் அடித்து கூட கொள்ளலாம். எல்லோருக்கும் அது ஒன்றுதான் நிரந்தரம். யோசித்து பாருங்களேன், நீங்களும் நானும் நம் வாழ்கின்ற வாழ்க்கையிலே இருக்கின்ற குறைகளை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு, நெகேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாலு ஒன்பதிலே சொல்லப்பட்டது போல தேவனை நோக்கி ஜெபம் செய்து, உங்கள் மக்களின் நிமித்தம், நான் என் மக்களின் நிமித்தம் இரவும் பகலும் ஆண்டவரிடத்திலே போராடுவோமேயானால் நீங்களும் நானும் எப்படி இருப்போமே என்றால், எஸ்றா ஒன்பது ஒன்பதில் சொன்னார் அல்லவா, தேவன் எங்களை கைவிடாமல் எங்களுக்கு உயிர் கொடுக்க இருக்கிறார் என்று. அதே போன்று உங்களையும் என்னையும் தேவன் கைவிடாமல் உயிர் கொடுக்க இருப்பார் என்று நம்புவோம். எனவே இந்த செய்தியை கேட்ட நீங்கள் அனைவரும் யோசித்து பாருங்களேன். யோசித்து பார்த்து உங்கள் வாழ்க்கையில் சிறிய மாற்றங்களை செய்வீர்களே ஆனால் நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். God bless you all.